வணக்கம் நண்பர்களே, நான் ஒரு குடிநோயாளி. அனைத்து நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம். மனத்தெளிவுடன் வாழுதல், அத்தியாயம் பதினொன்று. உனக்கென ஒரு ஆதரவாளரின் ஆதரவு என்ற பயனை பெற்று பயன்படுத்தி கொள்ளுதல். ஏஏ தோழமையில் இணைந்து செயல்படும் எல்லா நண்பர்களுமே தனக்கென தனியாக ஒரு ஆதரவாளரை தேர்ந்தெடுத்து அவரின் ஆதரவை பெற்று செயல்பட முயற்சிப்பதே இல்லை. ஆனால் குடிநோயில் இருந்து மீட்படையும் அந்த ஆரம்ப மாதங்களில் மனத்தெளிவுடன் வாழ்ந்த அனுபவத்தை பெற்ற ஒரு ஏஏ நண்பரின் ஆதரவு பெற்று செயல்பட்டு இருக்காவிட்டால் என்றோ நான் இறந்து போயிருப்பேன் என்று நம்மில் ஆயிரக்கணக்கான கணக்கானோர் பகிர்வை கேட்கின்றோம். ஏஏ தோழமையின் ஆரம்ப காலங்களில் ஆதரவாளர் என்ற சொல் ஏஏ தோழமையின் பேச்சுவாக்கில் இருந்ததில்லை. அந்த நாட்களில் ஆக்ரான், யோகியோ யோக்கியோ நியூயார்க்கர் நியூயார்க்கர் நியூயார்க் போன்ற அமெரிக்கா பெருநகரங்களில் சில மருத்துவமனைகளில் குடிநோய் பாதிக்கப்பட்டவர்கள் என்று கண்டறியப்பட்ட நோயாளிகளுக்கு சிகிச்சைக்கு அனுமதிப்பதற்கும் அந்த நோய் நோயுற்ற ஆணோ பெண்ணோ தங்களுக்கு தங்களுக்கென ஒரு ஆதரவாளரை கொண்டிருக்க வேண்டும் என்ற நிபந்தனையை மருத்துவமனைகளால் விதிக்கப்பட்டிருந்தது. அந்த ஆதரவாளர் தான் தன் ஆதரிக்கும் நோயாளியை மருத்துவமனைக்கு கூட்டி வந்து சேர்த்து தொடர்ந்து மருத்துவமனையில் நோயாளியை சந்தி சந்திக்கும் செயலை செய்து வருவார். மருத்துவமனையிலிருந்து விடுவி விடுவிக்கப்படுகையில் அந்த ஆதரவாளர் கண்டிப்பாக தன் ஆதரிக்கும் நோயாளியுடன் இருக்க வேண்டும் என்று என்று கூறப்பட்டது. மருத்துவமனையிலிருந்து விடுவிக்கப்பட்ட பின்னர் அந்த நோயாளியை வீட்டிற்கு கூட்டிச் சென்ற பின்னர் தொடர்ந்து ஏஏ கூட்டங்களுக்கு அழைத்துச் செல்லும் பொறுப்பு அந்த ஆதரவாளருக்கு அளிக்கப்பட்டது. ஏஏ கூட்டங்களில் அந்த ஆதரவாளரே புதிய நண்பரை பிற ஏஏ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கும் பழக்கமும் இருந்தது. அந்த ஆரம்ப நாட்களில் அனைத்து தருணங்களிலும் ஒரு குடிநோயாளியின் அனைத்து சந்தேகங்களையும் பதிலளிக்க அந்த ஆதரவாளர் கூடவே இருப்பார்.
நண்பர்கள் ஏஏ தோழமையில் இணைந்து தோழமையில் நிலைத்திருந்து செயல்படுவதற்கு ஆதரவு என்பது மிகவும் நல்ல முறையில் மா மாறியிருந்தது. பின்னர் மருத்துவமனை அனு அனுமதி தேவைப்படாத குடிநோயாளி விஷயத்தில் கூட இந்த ஆதரவு என்ற முறை முறைமையை ஒரு வழக்கமாக ஏஏ தோழமை மாற்றிவிட்டது. பிரச்சனைக்குரிய அந்த குடிநோயாளிக்கு உதவி தேவைப்படுகையில் பெரும்பாலும் அவரது ஆதரவாளரே அழைத்து அந்த நோயாளி நிலைமையை குறித்து விசாரிப்பது பழக்கமாக இருந்தது. மதுவின் நச்சுத்தன்மையை இரத்தத்திலிருந்து நீக்கும் சிகிச்சை முடிந்து முடிந்து விடுவிக்கப்படுகையில் மறுவாழ்வு மையம், மருத்துவமனை ஆகிய நிறுவனங்களிலிருந்து விடுவிக்கப்படுகையில் அந்த நோயாளிக்கு மனமுன்வந்து தன் ஆதரவளிக்கும் ஆதரவாளரின் துணையை வலியுறுத்தப்பட்டது. ஏஏ தோழமை கூட்டங்களிலும் ஒரு புதிய நண்பர் தனக்கெனும் ஒரு ஆதரவாளரின் ஆதரவை பெற்று செயல்படும் நடைமுறைப்படுத்தப்படுகிறது நடைமுறை பரிந்துரைக்கப்படுகிறது. இது அந்த புதிய நண்பரின் வாழ்வு மேம்படுவதை உறுதி செய்வதற்கான பரிந்துரை. ஏஏ தோழமையில் இணைந்து செயல்படும் ஆரம்ப நாட்களில் மாதங்களில் நட்புணர்வுடன் கூடிய வழிகாட்டுதல் கஷ்டப்படும் அந்த நோயாளிக்கு கிடைக்கும் என்பது முழுமையானதொரு நல்ல காரணம். வந்த அந்த ஆரம்ப நாட்களில் எல்லா குடிநோயாளிக்கும் ஏஏ தோழமையின் செயல்பாடு விசித்திரமாகவே தோன்றும். ஏஏ தோழமையின் செயல்பாடு பழகிப்போன அந்த குடிநோயாளிகள் தானே தனது சொந்த காலில் நிற்கும் பலம் பெறும் வரையில் ஒரு ஆதரவாளர் ஆதரவு சிறப்பான வகையில் உதவக்கூடும். மேலும் ஒரு ஏஏ ஆதரவாளர் தொழில் ரீதியாக செயல்படும் ஒரு ஆலோசகர் ஆலோசகரை விட அதிக அளவு நேரத்தை அந்த குடிநோயாளியிடம் செலவழி செலவிட இயலும் என்பதுவும் யதார்த்தமான உண்மை. ஒரு குடிநோயாளியிடம் அல்லது ஏஏ ஆதரவாளர் ஒரு ஒரு தொழில்முறை ஆலோசகரை விட தனிப்பட்ட கவனம் செலுத்தவும் முடியும். இரவு நேரங்களில் கூட ஆதரவாளர் தன் ஆதரவாளர் தன் ஆதரிப்பவரை அழைத்து பேச முடியும். உங்களுக்கு ஒரு ஏஏ தோழமையில் ஒரு ஆதரவாளர் இருப்பார் எனில் கீழ்காணும் பரிந்துரைகளை உங்களுக்கு உதவக்கூடும். இந்த பரிந்துரைகள் ஏஏ தோழமையின் ஆயிரக்கணக்கான நண்பர்களின் பல பல வருட அனுபவங்கள் அடிப்படையில் கூறப்பட்டவை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நன்றி நன்றி நண்பர்களே. மிச்சத்தை நாளை பார்ப்போம்.